வணக்கம். மூன்றாவது சுற்று முடிவு தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. பாஜக தொடர்ந்து மத்தியில் முன்னிலை வகித்து வருவதால் அதிர்ச்சியில் இந்தியா கூட்டணி. ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை உறுதி செய்வது தற்பொழுது அதிக அளவு வாய்ப்பு இருப்பதாகவும் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்தியா கூட்டணி மூன்றாவது சுற்று முடிவில் தற்பொழுது முன்னூற்றி நான்கு இடங்களை கைப்பற்றியிருப்பதாகவும், கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணியை பொறுத்தளவிற்கு இருநூற்றி இருபது தொகுதிகள் தற்பொழுது முன்னிலை வகித்து வருவதால் எப்ப வேண்டுமானாலும் என்ன நிலை மாறலாம் என்ற தகவலுடன் தான் இந்த வீடியோவை நம்மால் பதிவு செய்து வருகிறோம். கிட்டத்தட்ட முதல் இரண்டு முன்னிலையில் கள நிலவரம் முற்றிலுமாக பாஜகவிற்கு ஆதரவாக அமைந்தது. மூன்றாவது சுற்று நிலவரம் தற்பொழுது இருநூற்றி இருபது தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியான இந்தியா கூட்டணி முன்னிலை வகித்து வருகிறது. கிட்டத்தட்ட தமிழகத்தை பொறுத்தளவிற்கு திமுக ஆதரவு அதிகமாக இருந்தாலும் மத்தியில் பொறுத்தளவிற்கு பத்தாவது சுற்றுக்கு மேல்தான் உண்மையான நிலவரம் தெரிய வரும். ஆனால் மீண்டும் மூன்றாவது முறை மோடி அவர்கள் ஆட்சி அமைத்தால் முதலாவது கைது ஸ்டாலின் அவர்களது கைது தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சொல்லப்போனால் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வாய்ப்பு எந்த ஒரு பயனையும் அளிக்காது. மத்தியில் முன்னூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கு மேலாக மீண்டும் வெற்றியே பாஜக நிலைநிறுத்திவிட்டால் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக வெற்றியடைந்தாலும் எந்த ஒரு பயனும் இல்லை என்ற தகவல்களை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை மத்தியில் மூன்றாவது சுற்று முடிவில் பாஜக முன்னிலை இருப்பதால் ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை உறுதி செய்யப்படலாம். நான்காவது சுற்று நிலவரத்தை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம் என்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது, இந்தியா கூட்டணி வெற்றியடையுமா அல்லது என்டிஏ கூட்டணி மூன்றாவது முறை ஆட்சி அமைக்குமா என்பதை நாம் பொறுமையாக இருந்து பார்க்கலாம்.